பிரியமானவர்களே, மறுபடியும் நண்பன் தோழன் ஆண்டனி. இப்பொழுது இஸ்ரேல் ஹமாஸ் யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. பிரியமானவர்களே, இன்னையோட 188வது நாள் யுத்தம் நடந்து கொண்டிருக்கு. இந்த யுத்தம் நடக்கிறதை பற்றி நாம் கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றோம். இது ஒரு விதத்தில் சொல்லப்போனால் ஹிஸ்ட்ரி ரிப்பீட், சரித்திரம் மறுபடியும் ஆரம்பிக்குது, இல்லைன்னா சரித்திரம் மறுபடியும் தொடர்கிறது என்றது போல நம்மால் இது பார்க்க முடியும். வேத வசனத்தின்படி நாம் இதை புரிந்து கொள்ள முடியும். அதனால தான் அந்த விஷயத்தை நான் சொல்லுகிறேன். ஏனென்றால் சாலமோன் இஸ்ரேல் ஜனங்களுக்காக தேவாலயத்தை கட்டினார். தாவீது தான் கட்ட வேண்டும் என்று நினைத்தார். ஆனால் தேவன் சொன்னார், நீ கட்ட வேண்டாம், ஏனால் உன் கையினால் அநேகம் இரத்தம் சிந்தப்பட்டிருக்கு, ஆகையினால் நீ சமாதானத்தோட உன் பிதாவினிடத்தில் சேர்க்கப்படுவாய். உன்னுடைய கடிப்பிரதேசத்திலிருந்து பிறக்கின்ற மகனாகிய சாலமோன் எனக்காக தேவாலயத்தை கட்டுவான் என்று ஆண்டவர் தாவீதிடத்தில் சொன்னார். அதன்படி சாலமோன் 1000 வருஷம் முன்ன இந்த தேவாலயத்தை கட்டினார். 1000னா கிறிஸ்துவுக்கு முன், இன்றைக்கி இந்த நாட்களையும் பார்த்தா கிட்டத்தட்ட 3100 வருஷம் முன்னாடி சாலமோன் கட்டினார். அந்த தேவாலயத்தை பாபிலோன் அரசு முற்றிலுமாக நாசம் பண்ணி போட்டது. அதுக்கு பிறகு பேர்ஷியா மன்னனாகிய கோரேசுடைய நாட்களில் எஸ்ரானுடைய தலைமையில் போன ஒரு கூட்டம் ஜனங்கள் அந்த தேவாலயத்தை பழுது பார்த்து மறுபடியும் கட்டி எழுப்பி கொண்டு வந்தார்கள். ஆனால் அது ரெண்டாவது தேவாலயம் அல்ல. அந்த தேவாலயத்தை மறுபடியும் பழுது பார்த்தெல்லாம் கொண்டு வந்து சரி பண்ணி வைத்தார்கள். ரெண்டாவது தேவாலயம் என்று சொல்லுகிறது ஹேரோதின் நாட்கள் கட்டப்பட்ட தேவாலயம், பெருசாக கட்டியிருக்கு. அதுதான் AD 72 டைட்டஸினுடைய தலைமையில் வந்த இராணுவம் வந்து, ரோமா இராணுவம் வந்து அதை கல்லின் மேல் கல் இராதபடிக்கு நீங்கள் காண்கின்ற இந்த தேவாலயம் அழிக்கப்படும் என்று இயேசு கிறிஸ்து சொன்ன அந்த வசனம் நிறைவேறும்படி நடந்தது. அதுக்கு பிறகுதான் அந்த இடத்தில் தேவாலயம் இல்லாமல் இன்றைக்கு நாம் பார்க்கின்ற வெயிலிங் வால், அழுகையின் சுவர் என்றது போல அந்த டெம்பிள் மவுண்டு சைடில் இருக்கின்ற சோலமன் கட்டின தேவாலயத்தினுடைய அந்த காம்பவுண்டு வால் இன்றைக்கும் இருக்குது. அதில் தான் இஸ்ரேல் ஜனங்கள் தலை முட்டி முட்டி அழுது ஜெபிப்பார்கள். தங்களுடைய ஜெபக்குறிப்புகள் அந்த கல்லினுடைய அந்த இடையில வந்து வச்சுட்டு வருவாங்க. இன்றைக்கு அந்த இடத்தை சொல்லி தான் பெரிய இந்த யுத்தம் நடந்து கொண்டிருக்கு. அந்த இடத்தினுடைய மொத்த சுற்றளவு பார்த்தீங்கன்னா 8.3 ஏக்கர் இருக்குது, அவ்வளோதான். இந்த டெம்பிள் மவுண்ட்னு சொல்லுகின்ற அந்த இடம் வந்து அதான் எருசலேம்னு சொல்லலாம். எருசலேமோட மையப்பகுதி அது வந்து 8.3 ஏக்கர் இருக்குது. அதுக்காக தான் இந்த உலகமே உற்று நோக்கி கொண்டிருக்கிறது பிரியமானவர்களே. இப்போது நாம் பார்க்க போகின்ற விஷயம், முதலாவது தேவாலயம் கட்டின பொழுது அதை பாபிலோன் அரசு நெபுகத்நேசர் ராஜாவுடைய தலைமையில் அதை அழித்த பிறகு கோரேஸ் மன்னனுடைய காலத்தில் எஸ்ராவனுடைய தலைமையில் போய் பழுது பார்த்து, அதுக்கு பிறகு நெகேமியாவுடைய தலைமையில் போய் அதை அந்த எருசலேம் என்ற அந்த பட்டணத்தினுடைய சுவரையெல்லாம் கட்டி அந்த தேவாலயத்தை இன்னும் நன்றாக புதுப்பித்து செய்யக்கூடிய பணியில் அவர்கள் ஈடுபட்டார்கள். அந்த ஈடுபடுகின்ற நாட்களில் என்ன நடந்ததோ அதேதான் இன்றைக்கும் நடக்கிறது பிரியமானவர்களே. அதுதான் இன்றைக்கு நடக்கிறது. அதெல்லாம் சொல்லுகிறேன், ஹிஸ்டரி ரிப்பீட்ஸ். இன்றைக்கு மூணாவது தேவாலயம் கட்டக்கூடிய பணியில் அவர்கள் இருக்கிறார்கள். கட்ட வேண்டும் என்ற விஷயத்தில் அவர்கள் மும்முரமாக இருக்கின்றார்கள் ஆர்த்தடாக்ஸ் இஸ்ரேல் ஜனங்கள். அந்த பணிக்கு இவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, 2022 அமெரிக்காவில் டெக்சாஸ் என்ற இடத்திலிருந்து 5 சிவப்பு கன்றுக்குட்டிகளை கொண்டு வந்திருக்காங்க, பசுமாடுகளை கொண்டு வந்திருக்காங்க. அது 3 வயதுக்குள், 2லிருந்து 3 வயதுக்குள் தான் இருக்கணும். அப்போ தான் அவங்க பலி கொடுக்க முடியும். இந்த வருஷம் 3 வயது ஆகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது இந்த விஷயத்தை நாம் பார்க்கும் பொழுது எங்கே பார்க்க முடியும்? எண்ணாகமம் 19ஆம் அதிகாரத்தில் 2ஆம் வசனத்திலிருந்து 6வது வசனம் வரைக்கும், பிறகு 9வது வசனத்துலேயும் தொடர்ந்து அந்த அதிகாரமெல்லாம் இருக்குது. முக்கியமான 2லிருந்து 6, 9 வசனங்கள். இதை நான் படிக்கிறேன், நீ கேளுங்க. எண்ணாகமம் 19ஆம் அதிகாரம். கர்த்தர் கற்பித்த நியாயப்பிரமாணமாவது பழுதற்றதும் ஊனமில்லாததும் நுகத்தடிக்கு உட்படாததுமாகிய சிவப்பான ஒரு கிடாரியை உன்னிடத்தில் கொண்டு வரும்படி இஸ்ரவேல் புத்திரருக்கு சொல்லுங்கள். அதை ஏலியாசர் என்னும் ஆசாரியனிடத்தில் ஒப்பு கொடுங்கள். அவன் அதை பாளையத்துக்கு வெளியே கொண்டு போக கடவன். அங்கே அது அவனுக்கு முன்பாக கொல்லப்பட கடவது. அப்பொழுது ஆசாரியனாகிய ஏலியாசர் தன் விரலால் அதன் இரத்தத்தில் கொஞ்சம் எடுத்து ஆசரிப்பு கூடாரத்துக்கு எதிராக 7 தரம் தெளிக்க கடவன். பின்பு கிடாரியை அவன் கண்களுக்கு முன்பாக ஒருவன் சுட்டெரிக்க வேண்டும். அதன் தோலும் அதன் மாம்சமும் அதன் இரத்தமும் அதன் சாணியும் சுட்டெரிக்கப்பட வேண்டும்.
அப்பொழுது ஆசாரியன் கேதுருக்கட்டையும் ஈசோப்பையும் சிவப்பு நூலையும் எடுத்து கிடாரி எரிக்கப்படுகின்ற நெருப்பில் நடுவிலே போடக்கடவன். 9வது வசனம். சுத்தமாயிருக்கின்ற ஒருவன் அந்த கிடாரியின் சாம்பலை வாரிக்கொண்டு பாளையத்துக்கு புறம்பே சுத்தமான ஒரு இடத்திலே கொட்டி வைக்க கடவன். அதோ இஸ்ரவேல் புத்திரரின் சபைக்காக தீட்டு கழிக்கும் ஜலத்துக்கென்று காத்து வைக்கப்பட வேண்டும். அது பாவத்தை பரிகரிக்கும். பிரியமானவர்கள் தான் அந்த வசனங்கள். அதாவது இஸ்ரவேல் சபையினுடைய பாபத்தை கழிக்கிறதுக்கு நீங்கள் தொடர்ந்து அந்த 19ஆம் அதிகாரம் படித்து பாருங்கள், அதில் உங்களுக்கு தெரியும். அந்த சாப பாவமெல்லாம் கழித்து அந்த மண்ணை தேவன் ஆசீர்வதித்து அங்குதான் அந்த தேவாலயத்தை கட்டப்பட வேண்டும் என்று இருக்கிறபடியினால் அதுக்கு தான் பழுதற்ற சிவப்பு கிடாரி பசுமாடை அவர்கள் டெக்சாஸ்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. அதில் அதுக்கு என்னன்னா உடல் ஊனமற்று இருக்கக்கூடாது, ஒரு குறைபாடும் இருக்கக்கூடாது, ஒரு வெள்ளை முடியும் இருக்கக்கூடாது, ஒரு கருப்பு முடியும் இருக்கக்கூடாது, எல்லாம் சிகப்பு முடியாக இருக்க வேண்டும். இப்படி அவர்கள் லென்ஸ் வச்சு பார்த்த பிறகுதான் அவங்க செலக்ட் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. இதை இந்த வருஷம் அவர்கள் இந்த பஸ்காவில் பலி கொடுப்பாங்க என்ற ஒரு திட்டம் அவங்களுக்கு இருந்தது. போன சுக்கோத்து பண்டிகை கொடுக்கலாம்னு நினச்சாங்க. அது சில பிரச்சனையில் அவங்க கொடுக்க முடியல. அவ எப்படியும் இந்த பாஸ்ஓவரில் கொடுக்கணும்னு நினச்சதுனால தான் அக்டோபர் 7ஆம் தேதி இந்த விஷயத்தை இந்த ஹமாஸ் அவர்கள் செய்தார்கள். ஹமாஸுக்கும் வேதத்தில் சொல்லப்படுகின்ற அமலேக்கியர் என்ற அந்த கூட்டத்துக்கும் மோவாபியர் அம்மோன் என்ற கூட்டத்துக்கும் எல்லாம் ஒரு சம்பந்தம் இருக்குது. அந்த சந்ததிகள் தான் இன்றைக்கு ஹமாஸ் என்று சொல்லப்படுகின்ற காசா பகுதியில் இருக்கின்ற பாலஸ்தீன் பகுதியில் இருக்கிற கூட்டம். புரியுதுங்களா? இவர்களுடைய முன்னோர்கள் தான் அமலேக்கியர்களும் மோவாபில் அம்மோனியர்கள் எல்லாம். இன்னும் இதுக்கு பின்னாடி நம்ம போய் பார்த்தோம் என்றால் இவர்கள் யார்? லோத்தினுடைய சந்ததிகளாக இருக்கிறார்கள். லோத்துக்கு 2 பெண் பிள்ளைகள், அவர்கள் 2 குமாரர்களை பெற்றார்கள். ஒருவனுக்கு மோவாப் என்றும் ஒருவனுக்கு பெனோனி என்றும் பெயர் வைத்தான். மோவாப் என்ற மோவாபியர்களுக்கு தகப்பனும் பெனோனி என்பவன் அம்மோனின் புத்திரர்களுக்கும் தகப்பன். புரியுது? இவர்கள் அமலேக்கியரோடு சேருகிறார்கள். அமலேக்கியரோட சேர்ந்து இஸ்ரேலுக்கு அன்றிலிருந்து இன்றைய வரைக்கும் எதிர்த்து நிற்கிறார்கள். அன்றைக்கு இஸ்லாம் இல்லை, இப்போ இஸ்லாத்துக்குள் அவர்கள் போனார்கள். அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்று. இது நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ இதை நாம் எப்படி இது பார்க்க முடியும்? ஏனென்றால் பாருங்க, ஹமாஸினுடைய ஸ்போக் பர்சன் அக்டோபர் 7ஆம் தேதி ஆரம்பித்த இந்த யுத்தத்தினுடைய 100வது நாள் அவன் ஒரு அறிக்கை விடுகிறான்.
عدوان بلغ أقصى مداه على مسرانا وأقصانا، وبدأ تقسيمه الزماني والمكاني فعلا.
وأحضرت البقرات الحمر تطبيقا لخرافة دينية مقيتة مصممة للعدوان على مشاعر أمة كاملة في قلب عروبتها ومسرى نبيها ومعراجه إلى السماء.
All right, that was Abu Obaida, the Hamas spokesperson. Now, literally, this doesn't make any sense, but what he just said, you just saw it on the screen. The reason for this war was the bringing in of the red cows, as he said. Like, literally, guys, I'm telling you, this was his 100-day speech to the Arab world that is supporting him. He has to give the best rallying speech to his troops about why their war on Israel is significant and encourage them. And guys, this is mentioned within the first 2 minutes of his speech.
இதுதான் அவன் விட்ட அறிக்கை. நீங்கள் பார்த்தீங்கல்ல? அப்போது அந்த அறிக்கை விடும்பொழுது அவன் என்ன சொன்னான், என்ன கேட்டீங்க? அதாவது இவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, தங்களுடைய தேவாலயத்தை கட்டுவதற்கு முன்பதாக சிகப்பு கிடாரியை கொண்டு வந்து பலி கொடுக்க வேண்டும், அதற்காக டெக்சாஸிலிருந்து அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள். இந்த பலியை அவர்கள் கொடுத்தோம் என்றால் அவர்கள் தேவாலயம் கட்டக்கூடிய வேலையை ஆரம்பிப்பார்கள். இது உலகமெங்கும் இருக்கின்ற இஸ்லாமியர்களான நம்முடைய பரிசுத்தமான இந்த டெம்பிள் மவுண்ட் என்ற இடத்துல இருக்கின்ற அல்-அக்ஸா என்ற அந்த மசூதிக்கு பெரிய அதை இடித்து தான் கட்ட போகிறாங்க. இது செய்யக்கூடாது, அது தடுக்க வேண்டும், அதற்காக தான் நாங்கள் இந்த யுத்தத்தை செய்கிறோம். இதை நான் சொல்லப்படுகிற இந்த விஷயமெல்லாம் தங்க எழுத்தினால் எழுதப்படும் சரித்திரத்தில் என்று அவர் சொல்லுகிறார். இதை நீங்கள் பார்த்தீங்க, புரியுதுங்களா? இது அவர்கள் சொல்லும் பொழுது இப்போ என்ன நடக்குதோ இதே தான் 2500 வருஷம் முன்னாடி நெகேமியாவோட காலத்திலையும் நடந்தது. பிரியமானவர்களே, நாம் அதையும் பார்ப்போம். நெகேமியாவுடைய புத்தகத்தில் இது எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா 4வது அதிகாரத்தில் இருக்குது. நீங்கள் 4வது அதிகாரத்தில் இருக்குது. அதில் நான் முழு அதிகாரம் படிக்கலை, முக்கிய முக்கியமான வசனங்கள் மட்டும் படிக்கிறேன். நீங்கள் வீட்டில் முழு அதிகாரத்தையும் படிங்க. நெகேமியா புத்தகம் 4வது அதிகாரம், புரியுதுங்களா? நான் முக்கியமான வசனங்கள் மட்டும் படிக்கிறேன், விட்டு விட்டு தான் படிப்பேன். நான் வசனத்தை சொல்லி நான் படிக்கிறேன். இப்போ நான் படிக்கிறது 1 2. நாங்கள் அலங்கத்தை கட்டுகிற செய்தியை சன்பல்லாத்து கேட்டபோது அவன் கோபித்து எரிச்சல் அடைந்து யூதரை சக்கந்தம் பண்ணி, அந்த அற்பமான யூதர் செய்கிறது என்ன? அவர்களுக்கு இடம் கொடுக்கப்படுமோ? பலியிடுவார்களோ? ஒரு நாளிலே முடித்து போடுவார்களோ? சுட்டெரித்து போடப்பட்டு மண்மேடுகளான கற்களுக்கு உயிர் கொடுப்பார்களோ என்று தன் சகோதரருக்கும் சமாரியாவின் சேனைக்கும் முன்பாக சொன்னான். புரியுது? அதான் இன்னைக்கு நடந்தது. இந்த ஸ்போக்ஸ் பர்சன் சொல்கிறது அப்படி தானே?
சன்பலாத் என்ற அந்த அமேலிக்கோட ஸ்போக்ஸ் பர்சன் நம்ம சொல்லலாம். அப்படி ஒரு கம்பேரேட்டிவ் ஸ்டடிக்கு நான் போகிறேன். அவனா சொன்னான், இந்த யூதர்கள் வந்து அற்பமானவர்கள், இப்போ கொஞ்சமாக தானே அவங்க இருக்காங்க, அன்னைக்கும் கொஞ்சம் பேர் தான் இருந்தாங்க. இவங்க வந்து இந்த சுட்டெரித்த போடப்பட்டது இந்த தேவாலயத்தை மறுபடியும் இந்த செவுரு, இந்த பட்டணத்தை எல்லாம் செவுரு இப்போ பாருங்கள், அந்த டெம்பிள் மவுண்டன்ற சுற்றி இப்போ செவரெல்லாம் கிடையாது. இப்போ அதெல்லாம் அவங்க செய்து அவங்களோட தேவாலயத்தை கட்டப் போகிறார்களோ, இது நம்ம எப்படி விட முடியும், இவங்களை எப்படி இதை எப்படி அவங்க கட்டி முடிப்பாங்கன்னு பார்க்கலாமே இப்படின்னு அவன் சொல்லுகிறான். புரியுதுங்களா? அடுத்தது 7, 8, 9 படிக்கிறேன். எருசலேமின் அலங்கத்தை கட்டுகிற வேலை வளர்ந்தேறுகிறது என்றும் இடிக்கப்பட்ட இடங்கள் அடைப்பட்டு வருகிறது என்றும் சன்பலாத்தும் தோபியாவும் அரபியரும் அம்மோனியரும் அஸ்தோத்தியரும் கேட்டபொழுது அவர்கள் மிகவும் எரிச்சலாகி எருசலேமின் மேல் யுத்தம் பண்ண எல்லாரும் ஏகமாய் வரவும் வேலையை தடுக்கவும் கட்டுப்பாடு பண்ணினார்கள். ஆனாலும் நாங்கள் எங்கள் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி அவர்கள் நிமித்தம் இரவும் பகலும் ஜாமங்காக்கிறவர்களை வைத்தோம். இதே தான் இப்போ இன்னைக்கு நடந்தது பிரியமானவர்களே. இவர்கள் எப்படி இந்த சிகப்பு கிடாரியை பலி கொடுத்து தேவாலயத்தை கட்டுவான்னு பார்ப்போமே என்று சொல்லி உலகமெங்கும் இருக்கின்ற இஸ்லாமியர்களை திரட்டும்படிக்கு தான் நாங்கள் அக்டோபர் 7ஆம் தேதி இதை ஆரம்பித்தோம் என்று தான் அந்த ஸ்போக்ஸ் பர்சன் சொன்னது இல்லைங்களா? இப்போ உலகத்தில் இருக்கிற இஸ்லாமிய அரபியர்கள் எல்லாம் அந்த பேர் இதில் வந்துடுச்சு பாருங்க. இது அன்னைக்கு நடந்தது நெகேமியோட காலத்தில். அதே ஹிஸ்டரி சரித்திரம் மறுபடியும் திரும்புகிறது பாருங்க. நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வேத வசனம் எவ்வளவு கிறிஸ்டல் கிளியராக இருக்குன்னு நாம் புரிந்து கொள்ள வேண்டும் பிரியமான. காலத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தேவாலயத்தையோ கர்த்தருடைய சபையோ ஒருவர்கள் நாசம் பண்ண நினைத்தார்களானால் தேவன் அவர்களுக்கு தக்க பலனை கொடுப்பார். இதுதான் அன்னைக்கு நடந்தது, அதன் இன்னைக்கும் நடக்கிறது இல்லைங்களா? இப்போ இவர்கள் என்ன செய்கிறாங்க? இருந்தாலும் தங்களுடைய வேலையை தொடர்ந்து அவர்கள் செய்து கொண்டு வருகிறார்கள். அப்போ சன்பல்லாத் என்ன பண்ணுறான்? எல்லாரையும் கூட்டு சேர்க்குறான். அடுத்தது 11, 12, 13 வசனங்கள் நான் படிக்கிறேன். எங்கள் சத்துருக்களோ என்றால் நாங்கள் அவர்கள் நடுவே வந்து அவர்களை கொன்று போடும் மட்டும் அவர்கள் அதை அறியாமலும் பாராமலும் இருக்க வேண்டும். இவ்விதமாய் அந்த வேலையை ஓய பண்ணுவோம் என்றார்கள். கரெக்டு தானே? அக்டோபர் 7 அவர்கள் ரகசியமாக வந்து எல்லாருக்கும் என்ன பண்ணுறாங்க? இன்ஃபர்மேஷன் கொடுத்து அங்கே ஒரு பெரிய கான்சர்ட் நடக்கும்பொழுது திடீர்னு உள்ளே வந்து தாக்குனாங்க. இப்படி தான் இது பல உதாரணத்துக்கு நாம் பார்க்க முடியும். இன்றைக்கு நம்ம நாட்டில் நடக்கின்ற அரசியலின்படி பார்த்தாலும் கிறிஸ்துவ சபைகளை அவர்கள் பின்பக்கத்தில் பின்னாடி இருந்து சாத்தான் என்ன பண்ணுறான்? வஞ்சகமாக பேசி தெரியாமல் உள்ளுக்குள்ளே பேசி சபையை உடைக்க பார்க்கிறார்கள். அதே தான் நம்ம சரீரப்பிரகாரமாக பார்த்தால் நெகேமியாவுடைய காலத்தில் நடந்தது. அதை தான் இன்றைக்கு இஸ்ரவேல் என்று நம் மேப்பில் பார்க்கிற இஸ்ரேல் நாட்டில் இப்போ நடந்து கொண்டது இல்லையா? போன அக்டோபர் 7ஆம் தேதி நடந்தது. இப்போ அடுத்த வசனம் 12, 13. அதை அவர்கள் அண்டையிலே குடியிருக்கிற யூதரும் பல இடங்களிலும் இருந்து எங்களிடத்துக்கு வந்து 10 விசை எங்களுக்கு சொன்னார்கள். அப்பொழுது நான் அலங்கத்துக்கு பின்னாக இருக்கிற பள்ளமான இடங்களிலும் மேடுகளிலும் பட்டயங்களையும் ஈட்டிகளையும் வில்லுகளையும் பிடித்திருக்கிற ஜனங்களை குடும்பம் குடும்பமாக நிறுத்தினேன். இப்போ அந்த இடத்துல இருக்கின்ற இந்த அமலேக்கரும் மோவாபியரும் அம்மோனியரெல்லாம், அதில் ஒருத்தன் தான் இந்த சன்பல்லாத்து. இவன் வந்து சொன்ன உடனே என்ன பண்ணுறாங்க, அந்தந்த அந்த இடத்துல, அதாவது இந்த ஜனங்கள் எங்கெங்கெங்கெங்கே நெகேமியாவோட காலத்திலையும் எஸ்ராவோட காலத்திலும் வந்தார்களோ அந்த ஜனங்கள் அந்தந்த இடத்துல என்ன பண்ணுறாங்க, குடும்பம் குடும்பமாக இரவும் பகலும் காவல் பணிற்கு பட்டயத்தை கொடுக்க வைத்து இன்னைக்கு அதே தான் நடந்து கொண்டிருக்கிறது. பிரியமானவர்களே, இன்றைக்கு என்ன நடக்குது? அயன்டோம் என்று சொல்லப்படுகிறது. அது இரவும் பகலும் காத்து கொண்டிருக்கிறது. IDF, Israel defence force வந்து இரவும் பகலும் யுத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு ஷன்பேக் என்ற அந்த உளவி துறை இருக்குது. இதே தான் நடந்து கொண்டிருக்கு. அன்னைக்கு அவங்க என்ன பண்ணாங்க, இதுக்கு எதிர்த்தபடி யுத்தம் செய்து சண்டை போட்டு ரெடியாக இருந்தாங்க. இன்றைக்கும் அப்படி தானே ரெடியாக தானே நிற்கிறாங்க. ஆனால் இவர்கள் என்ன பண்ணுறாங்க, அதை தடுத்து நிப்பாட்டக்கூடிய எல்லா வேலையும் செய்கிறாங்க. எப்படி நெகேமியாவுடைய காலத்தில் அக்கம் பக்கத்தில் இஸ்ரேலர்கள் வந்தார்களோ அதே போல் இன்றைக்கு உலகத்தினுடைய ஒவ்வொரு பகுதியிலிருந்தும் இஸ்ரேலர்கள் வந்து தங்களுடைய நாட்டுக்காக யுத்தம் செய்கிறார்கள். பாருங்க, அதே விஷயம்தான் தொடர்கிறது. அடுத்தது 15, 16, 17, 18 இந்த 4 வசனங்கள். எங்களுக்கு செய்தி வந்ததென்றும் தேவன் அவர்கள் ஆலோசனையை அபத்தமாக்கினார் என்றும் எங்கள் பகைஞர் கேட்டபோது நாங்கள் எல்லோரும் அவரவர் தங்கள் வேலையை செய்ய அலங்கத்துக்கு திரும்பினோம். அன்று முதற்கொண்டு என் வேலைக்காரரில் பாதி பேர் வேலை செய்தார்கள், பாதி பேர் ஈட்டிகளையும் பரிசைகளையும் வில்லுகளையும் கவசங்களையும் பிடித்து நின்றார்கள். அதிகாரிகள் யூதா வம்சத்தார் எல்லாருக்கும் பின்னாக நின்றார்கள். அப்போ இப்படி கேட்ட உடனே தேவன் நமக்காக யுத்தம் செய்கிறார், அவர்களுடைய காரியம் வாய்க்கவில்லை என்று புரிந்த உடனே என்ன பண்ணாங்க, இருக்கிறதுல பாதியை பிரிச்சுட்டாங்க. பாதி பேர் யுத்தம் வேலை செய்வாங்க, பாதி பேர் பட்டயத்துடன் வில்லுடன் ஆயுதத்துடன் இவர்களுக்கு பாதுகாப்பாக இருப்பாங்க. அப்புறம் இவர்கள் வேலை செய்வாங்க, அவங்க ரெஸ்ட் எடுத்து பாதுகாப்பாக இருப்பாங்க. இவர்களுக்கு தகவல் கொடுக்கும்படிக்கு அதிகாரிகள் இவர்களுக்கு பின்னாக நிற்கிறாங்க. இன்றைக்கும் சபைகள் நடக்கின்ற விஷயமும் அப்படி தானே. சபையை உடைக்கணும்னு நினைக்கும் பொழுது தேவன் சபைக்கு காவலாக நிற்கிறார். எல்லாம் நீங்கள் ஆவிக்குரிய விஷயமா பார்த்தாலும் சரி, சரீர பிரகாரம் பார்த்தாலும் சரி, விஷயங்கள் ஒன்றாக தான் நடந்து கொண்டு நம்ம பார்க்க முடியும் பிரியமானவர்களே. இதுதான் இன்னைக்கு இஸ்ரேல் நடந்தது, இப்போ நடந்து கொண்டிருக்கிறது அப்படிதானே. இப்போ 17வது வசனம், அலங்கத்திலே கட்டுகிறவர்களும் சுமையை சுமைக்கிறவர்களும் சுமை ஏற்றுகிறவர்களும் அவரவர் ஒரு கையினாலே வேலை செய்து மறு கையினாலே ஆயுதம் பிடித்திருந்தார்கள். கட்டுகிறவர்கள் அவரவர் தங்கள் பட்டயத்தை தங்கள் இடுப்பிலே கட்டி கொண்டவர்களாய் வேலை செய்தார்கள். எக்காளம் ஊதுகிறவன் என்னண்டையிலே நின்றான். பார்த்தீங்களா? இது இன்னைக்கு திட்டம் இஸ்ரேலில் பார்க்க முடியும். அதாவது வேலையும் செய்கிறார்கள், அதே நேரத்தில் எல்லாரும் ஆர்மியிலும் இருக்கிறாங்க. அந்த மாதிரி தான் இப்போ இஸ்ரேல் இயங்கி கொண்டு இருக்கிறது. இப்போ எப்படி எக்காலம் கையில் பிடிச்சிட்டு இருக்குதோ, அவன் யுத்தக்காலம் இது சண்டை போடுறது வரான்னு சொன்ன உடனே எக்காலம் ஊதுறாங்க, எல்லாம் வேலையை விடுறாங்க, ரெடியாக நிற்கிறாங்க யுத்தத்துக்கு. இன்றைக்கு அப்படிதான் ஹமாஸ் பகுதியிலேருந்து, காசா பகுதியிலேருந்து, இல்லைன்னா ஹெஸ்பொல்லா பகுதியிலேருந்து, அதாவது லெபனான் பகுதியிலேருந்து, ஈரான் கிட்டே இருந்து, ஹூத்தி கிட்டே இருந்து மிசைல் வருது, ராக்கெட்னு தெரிஞ்ச உடனே சைரன். அன்னைக்கு எக்காலம், இன்னைக்கு சைரன் ஊதுது. உடனே ஆளுங்க அலர்ட்டாக நிற்கிறாங்க. ஏடம் போய் அதை இன்டர்செப்ட் பண்ணுது. பாருங்க, அது அப்படியே ஹிஸ்ட்ரி அப்படியே நடக்குது. புரியுதுங்களா? நமக்கு அந்த தகவல் தெரிகிறது. இன்றைக்கு சபையை உடைக்க நினைக்கும் பொழுது அப்படிதான், சாத்தான் உடைக்க நினைக்கும் பொழுது ஆண்டவர் அந்த தகவல் நமக்கு கொடுக்கிறார். நாம் அலர்ட்டாக ஜெபிக்கிறோம், அதிலிருந்து தப்பித்து வருகிறோம். பிரியமானவர்களை, உலகம் நமக்கு எதிர்த்து இருந்தாலும் தேவன் நம்மோடு இருந்தால் நாம் வெற்றி பெற முடியும். இன்றைக்கு இஸ்ரவேல் அதுக்கு சாட்சியாக இருக்கிறது பார்க்கிறோம். நெகேமியா நாட்களில் நாம் அதை பார்த்தோம். கடைசியாக 19வது வசனம், நான் பிரபுக்களையும் அதிகாரிகளையும் மற்ற ஜனங்களையும் நோக்கி, வேலை பெரிதும் விஸ்தாரமாயிருக்கிறது, நாம் அலங்கத்தின் மேல் சிதறப்பட்டு ஒருவருக்கொருவர் தூரமாயிருக்கிறோம். நீங்கள் எவ்விடத்தில் எக்கால சத்தத்தை கேட்கிறீர்களோ அவ்விடத்தில் வந்து எங்களோட கூடுங்கள், நம்முடைய தேவன் நமக்காக யுத்தம் பண்ணுவார் என்றேன். நான் படித்தது 20வது வசனம். பிரியமானவர்களே, அப்போது எங்கே இருக்குது? நெகேமியாவுடைய 4ஆம் அதிகாரத்தில் இருக்குது. புரியுதுங்களா? சகப்பு கிடாரியை பற்றி எங்கே இருக்குது? எண்ணாகமம் 19ஆம் அதிகாரத்தில் இருக்குது. இதெல்லாம் நான் படித்து காட்டினேன். இன்றைக்கி நடக்கிறது யுத்தமும் அப்படிதான். எங்கெங்கே இருக்கிறாங்களோ சைரன் கேட்கும்போது எல்லாம் ஓடி வாங்க. பாருங்க, தேவனுடைய பிள்ளைகள் எப்படி செயல்படுகிறார்கள் என்று பாருங்கள். அன்றைக்கு சன்பலாத்தினுடைய தலைமையில் எதிர்த்து நின்று யுத்தத்துக்கு வந்தாலும் கர்த்தர்களுடன் இருந்தபடியால் ஒன்றும் நடக்கவில்லை. பிரியமானவர்கள், இன்றைக்கும் அதே நெகேமியா காலத்தில் நடந்தது போல தான் இன்றைக்கும் நடக்கிறது. அதனால தான் இன்றைக்கு பாருங்க, அவன் என்ன சொன்னான்? சன்பலாத் என்று அவன் சொன்னதுக்கு அதேபடிதான் இந்த ஸ்போக்ஸ் பர்சன் சொன்னான். நீங்கள் கேட்டீங்கல்ல, அவன் சொன்னது.
நாங்கள் எக்காரணத்தை கொண்டும் அந்த பலி கொடுக்க நாங்கள் விடமாட்டோம், அவங்களோட தேவாலயத்தை கட்ட நாங்கள் விடமாட்டோம். உலகம் அனைத்தும் இஸ்லாமியர்களை திரண்டு வாருங்கள். இஸ்ரேல் ஜனங்களாக தான் சொன்னாங்க, இஸ்ரேலரை திரண்டு வாருங்கள், நம்முடைய நாட்டுக்காக, ஜனங்களுக்கு, நம் தேவனுக்காக நாம் யுத்தம் செய்வோம். பாருங்கள், இஸ்ரேல் ஜனங்கள் அந்த யுத்தத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி அவர்கள் என்ன சொல்லி எந்த பாட்டு பாடி கிளம்புறாங்கன்னு பாருங்கள். இதுதான் அவர்களுடைய நம்பிக்கை. பிரியமானவர்களே, நம்முடைய தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. நம்முடைய கிறிஸ்துவ சபையாக இருக்கட்டும், இல்லை அந்த இவர்கள் கட்டக்கூடிய மூன்றாவது தேவாலயமாக இருக்கட்டும், சபை கூடி வருதலாக இருக்கட்டும், தேவன் ஒருபொழுதும் அதை அழிக்க விடமாட்டார். தன்னுடைய வார்த்தையை நிறைவேற்றுவார். வருவேன் என்று சொன்னவர் வருவார். அதற்கு முன்னாடி தேவாலயம் கட்டப்பட வேண்டும். அது கட்டக்கூடிய பணியில் ஒருவேளை இந்த ஏப்ரல் முடிவுக்குள் அவங்களுடைய இந்த வருஷத்தினுடைய பஸ்கா என்பது ஏப்ரல் 28லிருந்து 30க்குள்ளே தான் நடக்குதுன்னு சொல்கிறாங்க. 22லிருந்து 30க்குள்ளே, அதுக்குள்ளே இந்த கிடாரியை பலி கொடுத்து சாம்பலால் அந்த டெம்பிள் மவுண்ட் அந்த இடத்துல எந்த இடத்துல தேவாலயம் கட்ட வேண்டும் நினைக்கிறார்களோ அந்த இடம் சுத்தம் செய்ய வேண்டும் என்று அல்ட்ரா ஆர்த்தடாக்ஸ் யூதர்கள் அவர்களுடைய ரப்பிகள் ரொம்ப திருடமாக நிற்கிறார்கள். இவர்கள் விடமாட்டோம் என்ற யுத்தம். பார்த்தீங்களா எப்படி நெகேமியோட புத்தகம் மறுபடியும் நம்முடைய காலத்தில் நிறைவேறுது நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, காலம் சமீபம், கர்த்தருடைய வருகையும் மிக சமீபம். சிந்தியுங்க. இதை கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஹிந்து சொந்தங்களே, இஸ்லாமியர்களே, நாஸ்திகர்களே, வேத வசனம் எவ்வளவு உண்மை என்று புரிந்து கொள்ளுங்கள். இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்கள், அவருக்காக ஜீவியுங்க. வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கலாம், சபையில் பிரச்சனை இருக்கலாம், வியாபாரத்தில் பிரச்சனை இருக்கலாம். அது ஒரு பக்கம் இருந்தாலும் கர்த்தருக்குன்னு உங்களை ஒப்புக்கொடுங்கள். கர்த்தருடைய வருகை நேரத்தில் நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள். கர்த்தர் உங்களை எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஏனென்றால் அவரே மெய்யான தேவன், பூமியில் மனிதனாக வந்து நமக்காக சிலுவையில் 2000 வருஷம் முன்னாடி மரித்தார், உயிர்த்தெழுந்தார், பலியானார். இவர்கள் இஸ்ரவேலர்கள் செய்யக்கூடிய அந்த பலியை கிறிஸ்துவர்கள் நம்பவில்லை. ஆனாலும் வேதத்தின்படி நாங்கள் கிறிஸ்துவர்களாகிய நாங்கள் அதை ஒரு அடையாளமாக பார்க்கின்றோம். மூன்றாவது தேவாலயம் கட்டப்பட வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறபடியினால் அதை நாங்கள் அதற்காக தான் நாங்கள் வாழ்கிறோம் என்றதல்ல. இஸ்ரவேலர்கள் இயேசுவை இரட்சகனாக ஏற்றுக்கொள்ளவில்லை, மெசையாக ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் கிறிஸ்துவர்களாக நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். வசனத்தினுடைய ஆழங்கள் நாங்கள் புரிந்து கொண்டுள்ள இருக்கிறபடியால் நமக்காக மனிதனாக வந்து பலியாய் ரத்தம் சிந்தி பலியான இயேசு கிறிஸ்துவை நீங்களும் ஏற்றுக்கொண்டால் வரப்போகின்ற தேவ கோபத்திலிருந்து பாதுகாக்கப்படுவீர்கள். சிந்தியுங்க, செயல்படுங்க. மறுபடியும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.